Apple, Meta போன்ற நிறுவனங்கள் போட்டி போட்டு வந்த போதும் தனது திறமையின் மீது நம்பிக்கை வைத்த சென்னை இளைஞர் இன்று இந்தியாவின் மற்றும் ஒரு நம்பிக்கை நாயகனாக உருவெடுத்துள்ளார். அவர்தான் அரவிந்த் ஸ்ரீனிவாஸ். முப்பத்தி ஓரு வயதில் நாட்டின் இளம் மில்லியனர் பட்டியலில் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். எம் த்ரீ எம் ஹுரூன் இந்தியா பணக்காரர்கள் பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளியான பின்னர் இவரை பற்றி கூகுளில் தேடாதவர் இருக்க முடியாது. ஸ்டார்ட் அப் நிறுவனமான பெர்ப்ளெக்சிட்டியின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியான ஸ்ரீனிவாஸ் தகவல் தொடர்பு முறையை வேகமாக மாற்றி வரும் செயற்கை நுண்ணறிவு துறையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறார். இந்த பட்டியலில் ஆயிரம் கோடிக்கு மேல் சொத்து வைத்துள்ள ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஏழு பேர் இடம் பிடித்துள்ளனர். கடந்த ஆண்டை விட இருநூற்று எண்பத்தி நான்கு பேர் கூடுதலாக இடம் பிடித்துள்ளனர். இதில் நூற்று நாற்பத்தி எட்டு பேர் புதிதாக இந்த பட்டியலில் இணைந்துள்ளனர். அந்த வகையில் சென்னையில் பிறந்த அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் முதல் முறையாக இந்த பட்டியலில் இடம் பிடித்துள்ளார். இவரது சொத்து மதிப்பு இருபத்தோராயிரத்து நூற்று தொண்ணூறு கோடி ரூபாய் ஆகும். மேலும் ஒரு பில்லியன் டாலருக்கு மேல், அதாவது எட்டாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் சொத்து வைத்துள்ள முன்னூற்று ஐம்பது இந்தியரில் இளையவர் என்ற சாதனையையும் படைத்துள்ளார். முகேஷ் அம்பானி முதலிடம். இந்த பணக்காரர் பட்டியலில் அறுபத்தெட்டு வயதான ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தலைவர் முகேஷ் அம்பானி ஒன்பது புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் கோடி சொத்துடன் மீண்டும் முதலிடம் பிடித்துள்ளார். கடந்த ஆண்டு முதலிடத்தில் இருந்த அதானி குழும தலைவர் கௌதம் அதானி எட்டு புள்ளி ஒன்று நான்கு லட்சம் கோடியுடன் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். H C L நிறுவனத்தின் ரோஷினி நாடார் இரண்டு புள்ளி எட்டு நான்கு லட்சம் கோடி சொத்துடன் முதல் முறையாக மூன்றாம் இடம் பிடித்துள்ளார். சைரஸ் புனோவாலா இரண்டு புள்ளி நான்கு ஆறு லட்சம் கோடி சொத்து மதிப்புடன் நான்காம் இடத்திலும், குமார் மங்கலம் பிர்லா இரண்டு புள்ளி மூன்று இரண்டு லட்சம் கோடி சொத்து மதிப்புடன் ஐந்தாம் இடத்திலும் உள்ளனர். இந்த பணக்காரர் பட்டியலில் இடம்பெற்றிருப்பவர்களின் ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு நூற்று அறுபத்தி ஏழு லட்சம் கோடியாகும். இது நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பில் சுமார் ஐம்பது சதவீதமாகும். கடந்த இரண்டு ஆண்டுகளாக சராசரியாக வாரந்தோறும் ஒருவர் புதிய பில்லியனர் பட்டியலில் இணைந்து வருகின்றனர் என ஹுரூன் குழுமம் தெரிவித்துள்ளது. சரி, நம்ம கண்டென்ட்டுக்குள்ள வருவோம். யார் இந்த அரவிந்த் ஸ்ரீனிவாஸ்? டெக் உலகின் ரியல் கேம் சேஞ்சர் என்று இவரை டெக் உலகம் கொண்டாட காரணம் என்ன என்பதை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஜூன் ஏழாம் தேதி அன்று சென்னையில் பிறந்தார் அரவிந்த் ஸ்ரீனிவாஸ். கேட்ஜெட்டுகள், கோடிங் மற்றும் எலக்ட்ரானிக் பொம்மைகள் என சிறுவயது முதலே அதிக ஆர்வம் கொண்ட பிள்ளையாக வளர்ந்துள்ளார். பள்ளி படிப்பை முடித்ததும் மெட்ராஸ் ஐஐடியில் மின் பொறியியலில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டம் முடித்தார். அப்போதே தனது ஜூனியர்களுக்கு தான் கற்றதை பகிரும் பண்பு கொண்டவராக இருந்ததாக சொல்லப்படுகிறது. பின்னர் அமெரிக்காவில் உள்ள பெர்கலியில் அமைந்துள்ள கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கம்ப்யூட்டர் சயின்ஸில் முனைவர் பட்டம் பெற்றார். இந்தியாவின் முன்னணி கல்வி நிறுவனத்தில் பயின்றவரான அரவிந்த் ஸ்ரீனிவாசுக்கு டெக் நிறுவனங்களில் வாய்ப்பு கிடைத்தன. அதை இறுக பற்றி கொண்டார். உலகின் முன்னணி ஏஐ நிறுவனங்களின் ஏஐ லேபுகளில் உலா போவது போல பணி செய்தார். ஓப்பன் ஏஐ, லண்டனில் உள்ள டீப் மைண்ட், மீண்டும் ஓப்பன் ஏஐ என பணி செய்தவர். இதில் ஓப்பன் ஏஐ நிறுவனத்தின் டால் இ டூ ப்ராஜெக்டில் முக்கிய அங்கம் வகித்தார். டெக்ஸ்ட் மூலம் படங்களை ஜெனரேட் செய்யும் அம்சத்தை டால் இ டூ கொண்டுள்ளது. அதாவது ஜெனரேட்டிவ் ஏஐயில் இவர் புலமை பெற்றவர். ஓப்பன் ஏஐ, கூகுள் உள்ளிட்ட முன்னணி நிறுவனங்களில் பணியாற்றிய நிலையில் Perplexity AI நிறுவனத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பரில் டெனிக்ஸ் யார்ச், ஜானி ஹோ மற்றும் ஆன்டி கோவன்ஸ்கி ஆகியோருடன் இணைந்து aravind srinivas நிறுவினார். இவர்கள் எல்லோரும் பொறியாளர்கள். அதுவும் ஏஐ, மெஷின் லேர்னிங் மற்றும் பேக் அண்ட் சிஸ்டம்ஸ் உள்ளிட்டவற்றில் வல்லவர்கள். அந்த வகையில் மற்ற ஏஐ நிறுவனங்களிலிருந்து சற்று வித்தியாசமான பயன்பாட்டு அனுபவத்தை Perplexity வழங்கியது. இது ஏஐ ஆற்றல் பெற்ற தேடுபொறியாகும். உரையாடல் பாணியிலான பதில்களை Perplexity பயனர்களுக்கு வழங்கி வருகிறது. பயனர்களின் தேடலை வெறும் லிஸ்டிங் பாணியில் இல்லாமல் ஆழமாக ஆய்வு செய்தது போல நேரடி பதில்கள் இதில் கிடைக்கிறது. அதுதான் இதன் சிறப்பு. இதை கட்டணமின்றி பயனர்கள் பயன்படுத்தலாம். Perplexity ப்ரோவை பயன்படுத்த சந்தா செலுத்த வேண்டியுள்ளது. இருந்தாலும் கடந்த ஜூலை மாதம் இந்தியாவின் முன்னணி டெலிகாம் நிறுவனமான ஏர்டெல் நிறுவனம் இந்தியாவில் உள்ள தனது மொபைல் பிராட்பேண்ட் மற்றும் டிடிஎச் பயனர்களுக்கு Perplexity Pro A I பயன்பாட்டை ஓராண்டுக்கு கட்டணமின்றி வழங்குவதாக அறிவித்தது. Perplexityயின் வெப்சைட்டை சுமார் நூற்றி இருபது மில்லியன் பயனர்கள் மாதந்தோறும் பயன்படுத்தி வருவதாக தகவல். இந்த நிறுவனத்தின் மதிப்பு இப்போது சுமார் பதினெட்டு பில்லியன் டாலர்கள். இந்த நிறுவனத்தின் காமெட் ஏஐ குறித்த டாக் இப்போது அதிகரித்துள்ளது. உலகளவில் இது பெரிய மாற்றத்தை நிகழ்த்தும் என சொல்லப்படுகிறது. இந்த நிறுவனத்தை ஆப்பிள், மெட்டா உள்ளிட்ட நிறுவனங்கள் வாங்குவதற்கு ஆர்வம் காட்டின. இருப்பினும் அந்த ஆஃபரை அரவிந்த் தவிர்த்து விட்டார். தங்களது நிறுவனம் தனித்து சுதந்திரமாக இயங்குவதை விரும்புவதாகவும் அவர் கூறியுள்ளார். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் டைம் இதழின் ஏஐ நுட்பத்தின் செல்வாக்கு மிகுந்த நூறு நபர்களில் ஒருவராக aravind srinivas இடம்பெற்றார். இந்தியாவின் இளம் வயது பில்லியனர் என அறியப்பட்டாலும் அவரது வாழ்க்கை முறை மற்ற பில்லியனர்களைப் போல் இல்லாமல் சற்று மாறுபட்டுள்ளது. சிலிகான் வேலி மற்றும் சென்னையில் தனது நேரத்தை சரிபாதியாக பிரித்து கொண்டு பணியாற்றி வருகிறார். கார், இருசக்கர வாகன கலெக்ஷன் உள்ளிட்டவற்றில் ஆர்வம் கொண்டவர். தனது தாய்நாட்டில் உள்ள சந்தை வாய்ப்புகளுக்கு ஏற்ப தனது நிறுவனத்தை கட்டமைக்கும் திட்டத்தை aravind srinivas கொண்டுள்ளார். அந்த வகையில் பெங்களூரு அல்லது ஹைதராபாத்தில் இன்ஜினியரிங் ஹப்பை நிறுவும் திட்டத்தை கொண்டுள்ளார். மேலும் இந்திய ஏஐ ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு நிதி வழங்கும் திட்டமும் அவரிடம் இருப்பதாக தகவல். இப்போது உலக அளவில் ஏஐ கவனம் பெற்று வருகிறது. அதில் தேர்ந்த புலமை பெற்ற முப்பத்தி ஓரு வயது aravind srinivas இன்னும் எட்ட உள்ள உச்சத்தின் தொடக்க புள்ளியாக இது அமைந்துள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் naadhas mediaவுடன்.